I welcome you to learn English. நேற்று ஒரு மாணவர். நேற்று அப்படிங்கிறதுக்கு எஸ்டர்டே, ஒரு மாணவன் அப்படிங்கிறதுக்கு a student. Yesterday a student மைதானத்தில் நின்று கொண்டிருந்தார். மைதானம் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் கிரவுண்டு, நிற்கிறதுக்கு ஸ்டாண்டு. நின்று கொண்டிருந்தார் அப்படின்னா ஸ்டாண்டிங். இந்த ஸ்டாண்டிங் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி வாஸ் இருக்குது பாருங்கள். அப்போ அது Past Continuous tense. மைதானத்தில் நின்று கொண்டிருந்தார். ஓகே, நின்று கொண்டிருக்கிறார் அப்படின்னா நிகழ்காலம், நின்று கொண்டிருந்தார் அப்படின்னா கடந்த காலம். Was standing on the ground. 7 மணி அளவில், அட் 7 o'clock. இப்போ இந்த ஃபுல் சென்டென்ஸை ரீட் பண்ணி பாருங்கள். Yesterday a student was standing on the ground at 7 o'clock. நேற்று ஒரு மாணவர் மைதானத்தில் 7 மணி அளவில் நின்று கொண்டிருந்தார். Past Continuous டென்ஸில் இந்த வாக்கியம் இருக்குது. இதே மாதிரி தான், இதே மாதிரி வாக்கியங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக Past Continuous டென்ஸ்லேயே நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அந்த நேரத்தில், இந்த வாக்கியம் இப்படி ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில், அந்த நேரத்தில் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? யோசிங்க, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். அந்த நேரத்தில் அப்படின்னு அந்த சென்டென்ஸ் ஆரம்பிக்க போது வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அட் that time ரொம்ப ஃபெமிலியரானது தான், ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அட் that time அப்படின்னா அந்த நேரத்தில். அவள் இரவு உணவு சமைத்து கொண்டிருந்தாள். அவள் அப்படிங்கிறதுக்கு என்ன? இரவு உணவு அப்படிங்கிறதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது, உங்களுக்கு தெரியும். எப்படி காலை உணவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இருக்கோ அதே மாதிரி இரவு உணவுக்கு ஒரு வார்த்தை. சமைத்து, அதாவது சமைக்கிறதுக்கு, சமைத்து கொண்டிருந்தாள் அப்படின்னா Past Continuous tense. நான் முதல்ல சொன்ன மாதிரி யோசிங்க, வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு யோசிங்க. குக்கிங் சமைக்கிறதுக்கு, வாஸ் குக்கிங் சமைத்து கொண்டிருந்தாள். She was cooking dinner, இரவு உணவு. சமையலறையில், அது எப்படி சொல்கிறது? ரொம்ப சிம்பிள், இன் the kitchen, அவ்வளோதான். அந்த சென்டென்ஸ் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு பாருங்கள். At that time she was cooking dinner in the kitchen. நாங்கள் காத்து கொண்டிருந்தோம், நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். ஸோ காத்து கொண்டிருக்கிறதுக்கு ஈஸியான வேர்பு தான், உங்களுக்கு தெரியும். நாங்கள் காத்து கொண்டிருந்தோம் Past Continuous டென்ஸில் சொல்லணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க.
நாங்கள் அப்படிங்கிறதுக்கு வி. காத்து கொண்டிருந்தோம் அப்படிங்கிறதுக்கு வெயிட்டிங். வெயிட்டிங் அப்படின்னா காத்துக்கிட்டு இருக்கிறது, வெயிட் பண்ணுறது. கடந்த காலத்தில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்ததை குறிக்கிறதுக்கு வேர். இந்த வேர் அப்படிங்கிறது ஏன் வந்திருக்கு? வி வந்திருக்கிறதுனால, பன்மையாக இருந்ததுனால வேர் வந்திருக்கு. அதுவே ஒருமையாக இருந்தால் ஹீ அப்படின்னு இருந்துச்சுன்னா வாஸ் வந்திருக்கும். We were waiting. பேருந்திற்காக. So இது ஒரு வார்த்தை தான், ஆனால் இங்கிலீஷில் இந்த இடத்துல ஒரு ப்ரிப்போசிஷன் நீங்கள் யோசிக்கணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஃபார் the bus, பேருந்திற்காக. We were waiting for the bus. நாங்கள் பேருந்திற்காக காத்திருந்தோம், காத்து கொண்டிருந்தோம். நேற்று 6 மணிக்கு. At 6 o'clock yesterday. அவ்வளோதான், ஃபுல் sentence வந்துருச்சு பாருங்கள். We were waiting for the bus at 8 o'clock yesterday. இந்த yesterday அப்படிங்கிறது முன்னாடியே வரலாம். Yesterday we were waiting for the bus at 6 o'clock. Again past continuous tense. Our TV பார்த்து கொண்டிருந்தார். அவர் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? He was வாட்சிங் டிவி. ஸோ டிவியை பார்க்குறத வாட்சிங் டிவி அப்படின்னு தான் சொல்லுவோம். He was வாட்சிங் டிவி. அடுத்து நான் அவரை கூப்பிட்ட போது, இந்த இடத்துல ஒரு கன்ஜங்ஷன் யூஸ் பண்ண போகிறோம். நான் அவரை கூப்பிட்ட போது. இந்த sentence ஸ்ட்ரக்சரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிக்கடி இங்கிலீஷ் கம்யூனிகேஷனில் யூஸ் பண்ணுவோம். When I called him. He was வாட்சிங் TV when I called him yesterday. நேற்று. He was வாட்சிங் TV when I called him yesterday. மாணவர்கள் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ் வார்த்தை தெரியும் உங்களுக்கு. அந்த அப்படிங்கிறதுக்கு, ஸோ அந்த மாணவர்கள் எப்படி சொல்லலாம் இங்கிலீஷில்? The students. அவ்வளோதான். வீட்டு பாடங்களை எழுதி கொண்டிருந்தனர். வீட்டு பாடத்துக்கு இங்கிலீஷில் என்ன? எழுதுறதுக்கு இங்கிலீஷில் என்ன? எழுதி கொண்டிருந்தனர். Past Continuous tense எப்படி மென்ஷன் பண்ணுவீங்க? எழுதிட்டு இருக்கிறதுக்கு ரைட்டிங், எழுதி கொண்டிருந்தனர். ஸோ கடந்த காலத்தில் சொல்கிறப்ப வேர் ரைட்டிங். வீட்டு பாடத்துக்கு ஹோம்ஒர்க். அடுத்து வகுப்பு நேரத்தில், இது எப்படி சொல்கிறது? கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வார்த்தைகளை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி வாக்கியங்களை நீங்கள் வேறு வேறு டைப்பில் நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். அதாவது வேறு வேர்ப்ஸ் யூஸ் பண்ணி, வேறு நவுன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். அப்போ தான் இந்த சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சர் எப்போவுமே உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஸோ ஒரு sentence லேர்ன் பண்ண உடனே அதே மாதிரி வேறு வேறு டைப்பில் வாக்கியங்கள் நீங்கள் சொல்லி பார்க்கணும். That is the practice and that is very important to develop your spoken English skill. The students were writing homework during the class. இப்போ அடுத்த sentence, எனது அப்பா பேசிக்கொண்டிருந்தார். வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. எனது அப்பா அப்படிங்கிறதுக்கு my father, பேசிக்கொண்டிருந்தார் அப்போ டாக்கிங் இல்லைன்னா speaking. Okay, was talking. My father was talking. ஃபோனில் எப்படி சொல்கிறது இங்கிலீஷில்? ஆன் the phone அப்படின்னு சொல்லலாம். My father was talking on the phone. Car ஓட்டி கொண்டிருந்த போது, இப்போ அந்த சென்டென்ஸை இன்னும் பெருசாக்குறோம். கார் ஓட்டி கொண்டிருந்த போது, அந்த கொண்டிருந்த போது எப்படி சொல்கிறது? When I called him அப்படின்னு ஒரு லாஸ்ட் சென்டென்ஸில் நம்ம பார்த்தோம். When I called him he was வாட்சிங் டிவி. நான் கூப்பிட்ட பொழுது அவர் டிவி பார்த்து கொண்டிருந்தார். அதே மாதிரி தான் இந்த வாக்கியம். இதில் வந்து ஒயில் யூஸ் பண்ணியிருக்கோம். My father was talking on the phone while driving car. Car ஓட்டி கொண்டிருந்த போது ஃபோனில் பேசி கொண்டிருந்தார். லாஸ்ட் sentence, பறவைகள் பாடிக்கொண்டிருந்தன. பாடுறதுக்கு இங்கிலீஷில் என்ன? பறவைகள் உங்களுக்கு தெரியும். பாடுறதுக்கு சிங், பாடிக்கொண்டிருக்கின்றன சிங்கிங், பாடிக்கொண்டிருந்தன were singing. The birds were singing. மரங்களில் அப்படிங்கிற வார்த்தையை எப்படி சொல்கிறது? ரொம்ப சிம்பிள். இன் the trees, மரங்களில். The birds were singing in the trees. காலையில் அப்படின்னு சொல்லணும். The birds were singing in the trees in the morning. அவ்வளோதான். ஸோ டைம் குறிக்கிறப்ப தான் அட்டு யூஸ் பண்ணுவோம். பொதுவாக காலையில் அப்படின்னு சொல்கிறப்ப in the morning. The birds were singing in the trees in the morning. So step by ஸ்டெப்பாக ஒரு சென்டென்ஸை எப்படி எழுதுறது Past Continuous டென்ஸில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.